யப்பானப்பா யாக்கோ கசகுசு மனசாய் இல்ல மனசனி யாக்கோ ஒத்தர நோவாய்த்தே ஏன் கானியமுக்கி விஷய ஏங்கே எம் மேல் வந்தா மனைக ஓத்னோ இல்வோ ஏனாய் அந்த நோட்னி இவ்வளோ அய்யோடா யார் எங்கே கச உட்கண்டு பார்த்தொட் பட்ட வாக்கண்டு ஆராய் திங்கு மனசு இல்ல தரீத் மனசு எர்தர்த்தே ஒன்று அந்த ஒன்னே தர மனசு கொடக்காக நினைக்க

இந்த கால பண்பாட்டை யோசனை மட்டுமே நமது கேள்விகள் நமது கேள்விகள் நீங்கள் யாருக்கு நீங்கள் யாருக்கு

ஐயோ இவ வச்சு இங்க எதிர்த்து எங்க போயிடுது ஆதரவு நான் சாந்தமா தைரிய வந்து ஆதரவு இவத்து விஷயம் எழுதுறா நான் அந்த மனை போகல ஏகேந்திர நான் மனை ஏன் கெல்ச ஆகல அதே நிம்ம நான் அவகா சாந்தமா கேட்டாயிரு நீ மதேல ஒரே அந்த ஓ சாந்தமா தலையில ஏனோ விஷயம் உள்ள ஒளிதைதே இல்லன்றே நம்ம மனை பக்கத்துக்கு பரவளல ஏனோ தா விசாரத்தி தடி லே சாந்தமா ஏனே இஷ்டம் சுந்தரவா கண்டையா ஏன் தலையில ஒளிதைதே அது பைந்த கக்கு ஆகே முக்கி எல்லா கூட கூடதே முக்கிகே அங்கே துர்பினா கண்டு ஸ்கேன் மாட்டு தலையில விடு ஓ அமிகி ஜான் ஏனிது எல்லாரும் இல்லவளல லே பானோ ஏகே நீனும் நான் தேரும் மாதுக்கே நீணி வகாட்டி காவி போர் மிட்டாய் மிக்சமாட்டும் குட்புற்புற்புக்கு

மரியாதோடு

ತ್ತು ಕರೆಕ್ಟಾಗಿ ಅಡ್ರೆಸ್ ಹೇಳಿದೆ ಯಾಕೋ ಇನ್ನು ಬಂದಿಲ್ಲ ಲೇಟ್ ಆಗೈತೆ ಅಂದ್ರೆ ಹೇಳಿಲ್ಲ ಅನ್ಸುತ್ತೆ

ஏமா இன் கேந்திங் இதுதான் பிரதமர் இது நான் கூடே நம்ம யூட்டூப்ரமக்கோஸ் எம் மேலே மேல் இவ்வரெல்லாம் ஒட்டேரிக்க மண்டிய ஜனர்ஸ் அந்த சப்ரோடா பிளீஸ் சப்ஸ்கிரைப்பே யூட்டியூப் ரக்கோர்ட் மாதிரி மிப்ட்ரினப்பா எல்லாம் ஒன்று